வணக்கம் நேயர்களே. பரபரப்பான விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. அதே சமயம் இந்த சிவாஜி கணேசன் வசனம் பேசுகிற மாதிரி தான், நான் பார்த்த இடைத்தேர்தல்களிலே ஒரு வித்தியாசமான இடைத்தேர்தல், யாரும் கண்டிராத ஒரு இடைத்தேர்தல். ஆம், நிச்சயம் எனது சர்வீஸில் இது ஒரு வித்தியாசமான இடைத்தேர்தல் தான். காரணம் என்னவென்றால், எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிகள் இருமுனை போட்டியோ மும்முனை போட்டியோ நடக்கும். அது தெள்ள தெளிவாக அது நடந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, முதல்ல போய் நான் எப்பயும் என்னுடைய பாணி அதை சொல்கிறேன், எலெக்ஷனுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் ரவுண்டு போயிடுவேன். போய் அந்த தொகுதியினுடைய ஸ்கேனிங், மக்கள் தொகை என்ன இருக்காங்க, கட்சி பலங்கள் இயற்கையாக என்ன இருக்குது, எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடுவோம். வந்துட்டால் பிறகு இப்போ வேட்பாளர் வேட்புமனு தான் ஆரம்பித்து, ஏன்னா நான் போகிறது வேட்புமனுலாம் ஆரம்பிக்க முன்னாடியே போயிடுவேன். பிறகு வேட்புமனு தாக்கலாகி பிரச்சாரம் தீவிரம் எடுக்கும். ஸ்க்ரூட்டனிங் முடித்து பிரச்சாரம் தீவிரம் எடுக்கும். அந்த பிரச்சாரம் தீவிரமடையும் காலத்தில் திரும்பவும் போய் எடுப்புறக்கிறப்ப நான் ப்ரீ பிளான்டாக எடுத்து ஒரு இது செட் பண்ணி வச்சுருப்போம். இந்த ரிசல்ட் ஏறக்குறைய இதை நோக்கி இது மும்முனை போட்டியாக இருக்குது, இப்படி போகும் என்று ஒரு இது. பிறகு திரும்ப அதை கிராஸ் செக் பண்ணுறப்ப ஏறக்குறைய அதை ஒட்டித்தான் ரிசல்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் கரெக்டாக இந்த இந்த கட்சி இவ்வளோ ஓட்டு, இந்த கட்சி இவ்வளோ ஓட்டுன்னு மூணுக்கும் பண்ணி வித்தியாசம் எவ்வளவு டிஃப்ரென்ஸ், ஓட் டிஃப்ரென்ஸில் ஜெயிக்கக்கூடிய கட்சி ஜெயிக்கும் என்று தெள்ள தெளிவாக நான் ரிசல்ட் கொடுத்துருக்கேன். எப்போ இருந்து மதுரை மேற்கில் ஆரம்பித்து தொடர்ந்து ஏறக்குறைய எல்லா இடைத்தேர்தலும் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த தடவை எப்பயும் போல் நான் போயிட்டேன். கரெக்டாக வேட்புமனு தாக்கலுக்கு முன்னாடியே போய் தொகுதியாக ஆய்வு பண்ணிட்டேன். பண்ணுனா என்ன பெருங்குழப்பம் பிறகு நடந்து விட்டது. அதிமுக கூட்டணி, அதிமுகவும் போட்டி இல்லை, அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் போட்டி இல்லை என்று விலகி கொண்டார்கள். அப்போ நம்ம எடுத்துட்டு வந்த இதில் ஒரு பெரும் மாற்றம், அதாவது நம்ம அதிமுக தேமுதிக கூட்டணியாக நின்னா என்ன வாங்க வாய்ப்புன்னு ஒரு கணக்கு பண்ணிட்டு வந்திருந்தோம். ஆனால் இது இவங்க திடீர்னு இப்படி முடிவெடுத்து புறக்கணிப்பு விட்டாங்க. ஆக நாலு முனை போட்டிங்கிறது நம்ம போய் களத்தை பார்க்குறப்ப அந்த அடிப்படையில் எடுத்தோம். ஆனால் அது பிறகு மூன்று முனை போட்டி, அதிலும் இரண்டாவது பெரிய அணியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி வாபஸ் ஆகிவிட்டது. அப்படிங்கிறப்ப அந்த வாக்குகள் எவ்வளவு தூரம் புறக்கணிப்பை செய்யும், ஏன்னா அவங்க புறக்கணிக்க சொல்லியிருக்காங்க, எவ்வளவு தூரம் புறக்கணிக்க செய்யும், எவ்வளவு தூரம் ரெண்டு கட்சிகளுக்கும் பிரிந்து போகும். ஒன்று பாமகவுக்கு அல்லது நாம் தமிழருக்கு. எப்படி பிரிந்து போகும் என்பதை ஒரு கணக்கிட வேண்டும். அது கொஞ்சம் சவாலாக இருக்கும் அந்த பணி. ஆனால் இதே மாதிரி ஒரு தேர்தல் வந்தது. ஆனால் இவ்வளவு சிக்கல் வரலங்க. எதுனா கம்பம் சட்டமன்றத்தில் ஒரு இடைத்தேர்தல் அன்றைக்கு நடக்கிறப்ப என்னென்னா, அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருச்சு. அன்றைக்கு மூன்று கட்சிகள் களத்தில் இருந்தன. திமுக அன்றைக்கு ஆளுங்கட்சி, அதோட அதிமுக எதிர்கட்சி, தேமுதிக, இந்த மூன்று கட்சிகள் அன்று களத்தில் இருந்தன. அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டது, இடைத்தேர்தலை. அப்போ போட்டிங்கிறது திமுகவுக்கும் தேமுதிக இருமுனை போட்டியாக இருந்தது. அப்போ அந்த அதிமுக புறக்கணிச்சிச்சு இல்லையா, அதில் எத்தனை வாக்கு ஓட்டு போடாமல் அவங்க என்ன, ஜெயலலிதா இருக்கிறப்ப அந்த கமாண்டிங் பவர் இருந்தாங்க. எத்தனை ஓட்டு புறப்பணி புற புறக்கணிப்பார்கள், எத்தனை வாக்கை பணபலத்தின் மூலம் அந்த வாக்கையே திமுக வாங்கும், தேமுதிகவுக்கும் அதனால் கூடுதல் வாக்கு கிடைக்குமா, இவ்வாறாக களத்தை நாம் எளிதில் ஆராய்ந்தோம். ஏன்னா ரெண்டாவது ரவுண்டு போய் அதை ஆராய்ஞ்சிட்டோம். அதை ஆராய்ஞ்சி எடுத்தேன். எடுத்துட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பயனெடுத்த கட்சியில் கொடுத்துட்டு தான் இருந்திருக்கேன். திருமங்கலம் அதுக்கு முன்னாடி கடைசியாக கொடுத்தது திருமங்கலம், திருச்செந்தூர்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் இதெல்லாம் கொடுத்துட்டேன். ஆனால் ஆனால் திருச்செந்தூர் வந்து அவன் அன்றைக்கு இருந்த அமைச்சர், விருதுநகர் பகுதியை சேர்ந்த அமைச்சர்கிட்ட சொன்னேன், கையில எல்லாம் ரெக்கார்டை கொடுக்கல, திருச்செந்தூர் அவர் அந்த பகுதியை பார்க்குறாரு, இவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் எல்லாமே சரியாக இருந்தது. இந்த கம்ப இடைத்தேர்தல் என்ன பண்ணேன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, த திருமங்கலம் பக்காவாக பண்ணி கொடுத்தது நான். வஞ்சகத்தால் துரோகத்தால் நான் ஏமாற்றப்பட்டேன். எனக்கு எந்த அங்கீகாரம் பண்ணாமல் அந்த நடந்த அவலத்தை நான் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறேன் இல்லையா. அந்த வெறுப்பில் என்ன பண்ணேன், அப்போ அன்றைக்கி அவர் மதுரை அவர் அண்ணன் அழகிரி தான் கேம்பெயினிங் கம்பத்தில் உக்காந்துருக்காங்க எல்லாரும். எனக்கு துரோகம் பண்ண அந்த நபரும் வந்து அங்கே கூட அழகிரி கூட உட்காந்துருக்காரு. என் சீட்டை வாங்கி அவன் அறிவாளி மாதிரி காட்டினானே அந்த ஆளும் உட்காந்துருக்கான். நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், பார்த்தேன். திரும்ப கொடுத்தாலும் இந்த அயோக்கியத்தனை தான் நடக்கும். நம்ம அறிவாற்றலை காமிக்க இவங்க என்னமோ இது பண்ணுவாங்க. ஆனால் அதே சமயம் ஒரு விஷயம், அதாவது நாற்பதாயிரம் வாக்கள் ஜெயிக்கணும்னா அவர் மிகப்பெரிய மகான் என்று அனைத்து பத்திரிகையும் போற்றுகின்றன. ஆனால் எனக்கு எந்த அங்கீகாரம் கிடைக்கல. அந்த மனசில் ஒரு வெறுப்பு இருந்தது. அதனால் நான் ரெடி பண்ணிட்டேன், அதை சொல்லலை. அதே சமயத்தில் இப்போ இன்னொன்னையும் சொல்கிறேன், அந்த வேட்பாளர் ராமகிருஷ்ணன் அவர் நமக்கு நல்ல பழக்கமாக இருந்தார். பழக்கம் மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் அன்னைக்கு நடந்தது. அன்னைக்கு அந்த வேட்பாளருக்கு சீட்டே கிடைக்கக்கூடாதுன்னு ஆளுங்கட்சியில் இருந்த மாவட்ட செயலாளரும் பொறுப்பு அமைச்சரும் திட்டமிட்டு காய் நகர்த்தினாங்க. யார்கிட்ட? முதல்வர் முதல்வர் இல்லை, அன்னைக்கு அவர் ஸ்டாலின்ட்டையும் கலைஞர்கிட்ட காய் நகர்த்துறாங்க. நான் வந்து அழுத்தம் திருத்தமாக கப்ப காரணங்களை பட்டியலிட்டு இவருக்கு தான், கம்பம் ராமகிருஷ்ணனுக்கு தான் இந்த இடைத்தேர்தல் கொடுத்தா தான் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும், டிஃப்ரென்ஸ் லீடிங் கிடைக்குன்னு ஒரு சார்ட்டு நீட்டாக ரெண்டு பக்கத்துக்கு டிராஃப்ட் போட்டு சென்னையில் ஒரு ஸ்டாலினை பார்த்து நேராகவே வீட்டில் கொடுக்குறேன். அவர் பார்த்துட்டு நான் பார்த்துக்கிறேங்கிறாரு. பார்த்துக்கிறேன்ட்டு அப்படியே நேராக அவர் இவர் ராமகிருஷ்ணன் எங்கே, எனக்கு ராமகிருஷ்ணனுக்கும் பெரிய தொடர்பு அன்று வர இல்லை. அவரும் கட்சிக்கு அப்போ தான் புதுசாக வர்றாரு மதிமுக விட்டுட்டு. எனக்கு அவருக்கு பெரிய தொடர்பு இல்லை. இருந்தாலும் அவரை போய் அன்றைக்கி சென்னை மேரிஸ் ஹோட்டலில் அவர் தங்கியிருக்கார். போய் சந்திக்கிறேன். பார்க்கணும் தேனி அப்படின்ன உடனே கட்சிக்காரர் தானே உடனே அப்புறம் பார்த்தாரு. என்ன தம்பி என்ன விஷயம்னாரு. அப்போ இந்த பேப்பரை கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்கள் தான் சரியான வேட்பாளர், ஏன்னா நீங்கள் நிக் உங்களை நிற்க விடாமல் பயங்கர சதி நடக்கிறது எனக்கு தெரியுன்னு, ஆனால் நீங்கள் நின்னா தான் சரியாக இருக்குங்கிறதுனால ஸ்டாலின்ட்ட, ஏன்னா காலையில் அவர் வீட்டு எட்டு எட்டரைக்கெலாம் அவரை பார்த்துட்டு இவரை ஒம்பதரைக்கு போய் அந்த மேரேஜில் பார்க்குறேன். மேரேஜ் மென்ஷனில், சாரி மேரேஜ் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார் ஹோட்டல் தான், அதில் போய் பார்க்குறேன். பார்க்குறப்ப வாசித்து பார்த்துட்டு ஸ்டாலின்ட்டே கொடுத்துட்டீங்களா தம்பி அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு ஒரு சந்தேகம். இல்லைண்ணே நேராக இப்போ தான் வீட்டில் தான் எட்டரைக்கு பார்த்தேன், கொடுத்துட்டு தானே வந்தேன், பார்த்துக்கிறேன்னு இருக்காருன்னு. அவ்வளோதான், இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுத்தேன். பார்த்தாரு, பார்த்துக்கிறேன் அப்படி. அவர் எப்போவுமே ஸ்டாலினுடைய பாணி அதுதான். நான் ஆய்வு கட்டுரைகள் நிறைய அவர் கொடுத்துருக்கேன். கொடுக்குறப்ப பூரா என்ன செய்வார்னா பார்த்துக்கிறேன், ஒரே வரி தான் சொல்லுவார், பார்த்துக்கிறேன் பாரு. சொன்னேன், அப்படி சொல்லியிருக்கேனே, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுக்கு பிறகு தேர்தல் பணி நடக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், ஏன்னா எப்போ மதுரை வட்டாரத்தில் சொல்லி எனக்கு திருமங்கலத்தில் துரோகம் நடந்ததோ அப்போ இதில் வந்து இப்பையும் தப்பாக சொல்லுவாங்க, மாட்டிக்குவாங்க இவங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதே சமயம் வேட்பாளர் பல அறிமுகம் அப்போ தான் எனக்கு அப்போ தான் அவர் அறிமுகமே ஆகிறாரு. இருந்தாலும் பிரச்சாரம் நடக்கிறப்ப எல்லாம் எல எலெக்ஷன் ஒர்க்கு நான் பார்க்குறேன். தலைவர்கள் வர்றப்ப டிஜிட்டல் அந்த ரொட்டீன் ஒர்க்கு பார்க்குறேன். பார்த்துட்டு பேப்பர் விளம்பரம் இந்த மாதிரி நிறைய செலவு அந்த காலத்தில் ஏகப்பட்ட செலவு பண்ணேன்னு வைங்க. பார்க்குறப்ப இவர் ராமகிருஷ்ணன் கூட ஒரு நாள் போகிறப்ப, அண்ணே நீங்கள் ம மதுரை நான் தானே பண்ணேன், என்னென்னமோ ஆச்சு, இப்போ எவ்வளவுன்னு இப்போ சொல்லாதீங்க. ஆனால் அவர் விவரமானவர். இப்போ சொல்லாதீங்க சீனிவாசன், நம்ம ஜெயிப்போம்னு எவ்வளோ ஓட்டுன்னான்னு இப்படி வாயை மூடுறதுக்குள்ளே இப்போ சொல்லாதீங்க சீனிவாசன், நீங்கள் இப்போ சொன்னால் என்னுடைய மைண்டு டைவர்ட் ஆகி நான் அதில் நினச்சிருவேன், போட்டி கடுமையாக இருக்கிறதா நினச்சி போயிட்டுருக்கணும், அதனால் இப்போ சொல்லாதீங்க என்று என்னிடம் கூறிவிட்டார். அப்படி கூறினதுனால நான் சரி கடைசி நாள் கேட்குறேன் உங்களை, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் பிறகு பிரச்சாரம் அப்பப்போ போயிட்டு இருந்தேன். பிறகு கடைசி நாள் இவர்கிட்ட பார்த்து சொல்லணுங்கிறதுக்காகவே நான் அங்கே போகிறேன். நான் போய் என்ன பண்ணுறேன், இவரை பார்க்குறேன். அன்றைக்கி பாளையத்தில் கடைசி நாள் பிரச்சாரம் நடந்துகிட்ருக்கு. ஒரு சர்ச்சுன்னு நினைக்கிறேன், சர்ச், ஆமாம் சர்ச்சில் தான் ப்ரேயர் அன்றைக்கி ஏதோ முடிஞ்சு வரப்போகிறாங்க. அதனால் வெளியே பெஞ்சில், அது ஒரு மேடான பகுதி அந்த சர்ச்சுக்குள்ளே, அதில் உக்காந்துருக்கான். உக்காந்துருந்து பண்ணுறப்ப அவர் அவர் நான் வச்சுருந்துருக்காரு. சீனிவாசன் இப்போ சொல்லுங்கள் எவ்வளோ வித்தியாசத்தில் ஜெயிக்க அப்படின்னு என்னை கேட்குறாரு. அண்ணே அறுபதாயிரம் ஓட்டு லீடிங்கில் நம்ம ஜெயிப்போம்னு சொல்கிறேன். அறுபதாயிரம் ஓட்டா? என்ன அண்ணனே நாற்பதாயிரம் ஓட்டு சொல்கிறாரு, அழகிரி அண்ணனே நாற்பதாயிரம் ஓட்டில் ஜெயிப்பேன்னு சொல்கிறாரு, நீங்கள் என்ன அறுபதாயிரம் ஓட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு என்னை கேட்குறாரு. அண்ணே பாருங்கண்ணே, நீ என்ன நான் நாலு நின்று எலெக்ஷனு பிறகு ரெண்டு நாளில் எண்ணி போட்டுருவாங்க, நான் சொல்கிறது கரெக்டாக அவர் அண்ணன் சொல்கிறது கரெக்டான்னு பார்த்துக்கங்கன்னு. ஏன்னா இன்றும் அவர் எம்எல்ஏ, இப்போ சிட்டிங் எம்எல்ஏ சாட்சி. நான் வாழ்க்கையில் பொய் சொன்னதில்லை, அவரும் ஜென்டில்மேன், மறக்க மாட்டார். இந்த சம்பவம் நடந்தப்போ கூட கட்சிக்காரங்கள் ரெண்டு பேரும் அவங்க இப்பயும் இருக்காங்க. ஏன்னா அதனால் எதுவும் இதில் யாரும் அவரும் மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு என்ன. ஆனால் ரிசல்ட் வந்தது எவ்வளோ தெரியுமா? அவர் மதுரைக்காரர் அண்ணன் வந்து நாற்பதாயிரங்கிறாரு, நான் அறுபதாயிரங்கிறேன். ஆனால் இது வந்து எனக்கு அங்கீகாரம் திருமங்கலத்தில் கொடுத்துருந்தா அவர்கிட்ட தான் திரும்ப ரிசல்ட்டை கொடுத்துருப்பேன். அவர் மதுரைக்காரர் அறுபதாயிரம் ஓட்டுன்னு சொல்லி பேரை திரும்பவும் வாங்கி இவர் உலக மகா சித்தர்னு பேர் வாங்கியிருப்பார். ஆனால் நான் நான் ஒதுக்கப்பட்டதால் அந்த கடுப்பில் சொல்லலை, சொல்லாமல் இவர் வேட்பாளர்கிட்ட சொல்கிறேன். ஆனால் வந்ததோ ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுன்னு நினைக்கிறேன், ஏறக்குறைய ஷார்ப்பாக வந்தது. ஆயிரத்தி ஐநூறுங்கிறது பெரிய எரர் கிடையாது. ஆக இது வந்து அப்படி அவ்வளோ துல்லியமாக அதை கணிச்சேன். ஆனால் அந்தளவு கூட இந்த தேர்தல் காரணம் என்னென்னா, அன்னைக்கு அந்த ஸ்லிப் ஆகிற ஓட்டை எதிர்முனையில் ஒரு கட்சி தேமுதிக மட்டும் இருந்தது. அது எவ்வளோ பெருன்னு ஒரு கணக்கு போட்டு இந்த டிஃபரன்ஸ் லீடிங் எடுத்து நான் அதை கண கால்குலேட்டுக்கு வந்துட்டோம் வந்துட்டேன் நான். ஆனால் இங்கே என்னென்னா எதிர்கட்சிகள் எதிரணியில் ரெண்டு இருக்குது. இன்றைக்கி திமுகவுக்கு எதிராக பாமகவும் நிற்கிது, நாம் தமிழர், இருவரும் கடுமையாக ஆகிறாங்க. அப்போ இதில் கால்குலேட்டர் நான் கரெக்டாக பண்ணேன்னா அந்த ச தீவிர பிரச்சாரம் நடக்கிறப்ப நான் போய் திரும்ப எடுக்கணும், எடுத்தும் கஷ்டப்பட்டு தான் அதை கொண்டு வரணும். ஆனால் நான் இப்போ போக முடியல, என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை வர போகலை. ஆக ரெண்டாவது ரவுண்டு நான் எடுக்கலை. எடுக்காட்டிலும் எனது அனுபவ அறிவு என்று ஒன்று உண்டு. ஏன்னா பதினஞ்சு வருஷம் இவ்வளோ துல்லியமாக ஒவ்வொரு இடத்தேர்தலும் பண்ணேன்னா, ஏன்னா கடைசி ஈரோடு கிழக்க உங்களுக்கு நிரூபிச்சிருக்கேன்ல, இன்றைக்கி என்னுடைய யூடியூப்பில் ரெக்கார்டு இருக்குது. இப்போ புதுசாக என்னை பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. பாருங்கள், ஈரோடு கிழக்க பதினெண்டு நாளைக்கு முன்னாடி துல்லியமாக மூணு கட்சியும் எவ்வளோ வாங்குன்னு போட்டிருக்கேன். வாக்கு வித்தியாசம் என்னன்னு போட்டேன், அச்சு மாறாமல் வந்துச்சு.
இப்பையும் நான் ரெண்டாவது தடவை வந்திருந்தால் அதை செய்யலாம், முடியவில்லை. ஆயினும் இந்த அனுபவ அடிப்படையில் நான் வந்து ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். இப்பையும் நான் வாக்க சொல்லிடுவேன். ஏன்னா வந்து கடைசி நாள் ஒருத்தர் என்கரேஜ் ஆவாங்க, ஒருத்தர் டிஸ்கரேஜ் ஆவாங்க. அதனால் வாக்கை பற்றி நான் பேச விரும்பலை, சொல்கிறேன். எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாள் காலையில் முன்னால் உங்களுக்கு, ஏன்னா அதுக்கடுத்து ரெண்டு நாள் கழிச்சு தான் என்ன போகிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச நைட்டு அல்லது மறுநாள் காலையில் முன்னால் நான் ஒவ்வொரு கட்சி என்ன வாங்கன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போவே தெரிஞ்சாலும் ஏன் சொல்ல விரும்பலைன்னா ஒருத்தரை பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா இது ஒரு இடைத்தேர்தல். ஏன்னா அதனால் வந்து நீங்கள் ஒன்றை மட்டும் சொல்லிடுறேன், வெற்றி பெற தெரியும் நான் தானே, அதையும் சொல்லிடுறேன், சஸ்பென்ஸ்லாம் வைக்கல. இரண்டாம் இடம் உறுதியாக பாமக தான், மூன்றாம் இடம் தான் நாம் தமிழர். இதை கூட நம்ம மற்றவங்க எளிதாக நினைக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கடுமையாக வேலை பார்த்தாங்க. ஏன்னா அது பலருக்கும் பிரமிப்பு, பலருக்கும் அந்த தொகுதியில் இருக்கவங்களுக்கே அந்த சந்தேகம் வந்துருச்சு. என்னங்க ஒருவேளை பாமகவை முந்திருவாங்களோ நாம் தமிழருங்கிற மாதிரிலாம் தகவல் நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியும், ஒரு ஆய்வாளராக எந்த வாக்கு எப்படி எப்படி டேர்ன் ஆகும்னு தெரியும். அந்த அடிப்படையில் நான் இந்த மட்டும் சொல்கிறேன். நிச்சயம் இந்த மூன்று பேருடைய வாக்குகள் எவ்வளவு வித்தியாசம், வெற்றி வித்தியாசம் எவ்வளவு என்பதை நான் சொன்ன நாளில் உங்களுக்கு சொல்லிடுறேன் நேயர்களே. வணக்கம்.